சீக்கிரம் ஒரு டீயை போடுப்பா.
அப்படி என்னையா அவசரம்? டீ போடுறேன், ஆறாம் முறை உட்காந்து குடிச்சிட்டு போ, கதை பேசுவோம்.
அது சரி, உன்கிட்ட இங்க பேசிட்டு இருந்தா கர்நாடகாக்காரன் காவேரி ஆத்துல அணைய கட்டுறான், அதை தடுக்கிறது யாரு?
அந்த மாநிலத்துக்காரன் விவசாயிகளுக்கு எதையாவது கட்டி தண்ணிக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றான்ல.
நான் வேணா சொம்பைகளா சும்மா விட்டுருவோமா? தலைவர் எதிர்ப்புன்னா என்னன்னு காட்ட இருக்காருயா அவனுக்கு.
ஆந்திரால பாலாறு குறுக்க அணை கட்டுறாங்க அந்த மாநில விவசாயிகளுக்கு. கேரளால சிலந்தி ஆத்துக்கு மேல அணை கட்டுறாங்க கேரள மாநில விவசாயிகளுக்கு. ஆனா இங்க
அப்படி என்னடா கட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேக்குற.
அண்ணே நீ கற்பூரம் அண்ணே.
ஊருக்கு ஊரு தலைவரோட சிலையை கட்டுறோம்.
அதனால மக்களுக்கு என்ன பிரயோஜனம்?
மதுரையில பாத்தீங்களா எம்மாம் பெரிய லைப்ரரி.
மதுரையில ரோட்ல ஓடுற தண்ணி எல்லாமே லைப்ரரி உள்ள இருந்து தான் வந்துச்சாமுல.
திருவாரூர்ல பாத்தியா எவ்வளவு அழகா தலைவருக்கு மணிமண்டபம்.
டெல்டாவுக்கு ரொம்ப முக்கியம்.
யோ, அவர் பயன்படுத்தின பேனாவையே நெட்டு குத்தா சிலையா மெரினால கொண்டு வந்து நிறுத்த போறோம் ஐயா.
பக்கத்து மாநிலத்துக்காரங்கெல்லாம் அவங்க விவசாயிகளுக்கு தேவையான நல்லதை கட்டுறாங்க. ஆனா இங்க உங்க குடும்பத்துக்கும் கட்சிக்கும் தேவையானதை கட்டுறீங்க. டீய குடி.
விடமாட்டோம் விடமாட்டோம், அணை கட்ட விடமாட்டோம், விடமாட்டோம் விடமாட்டோம், அணை கட்ட விடமாட்டோம்.
குடிச்ச டீக்கே நீங்க காசு தர மாட்டேங்கிறீங்க. நீங்க போய் எப்படியா அணை கட்டுறதை நிப்பாட்ட போறீங்க? ஏன் காதுக்கு மட்டும்தான் அப்படி கேக்குதா? விடமாட்டோம் விடமாட்டோம், 2-3 மனைவி கட்டாமல் விடமாட்டோம்னு கேக்குதே. தலைவரோட இம்பாக்டா இருக்குமோ?